அனைவருக்கும் வணக்கம். New syllabus படி நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம நாலடியார் அறநூட்களிலிருந்து நாலடியாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நாலடியாரை பற்றி எக்ஸாமில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இது மூன்றையுமே கவர் பண்ணி தான் இந்த பிடிஎஃப் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? இதுவரை நம்ம முடித்த வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நாலடியார் நாலடியார் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் ஒன்று. நாலடியார் பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் ஒன்று. பதினேழு மேற்கணக்கு நூட்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினேழு மேற்கணக்கு நூட்களில் வரும். இந்த நாலடியார் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் ஒன்று. ஓகேங்களா? நானூறு பாடல்கள் இந்த நாலடியாரில் இடம்பெற்றிருக்கும். நாலடியாரில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூறு பாடல்கள். ஆசிரியர் யாருன்னா சமண முனிவர்கள். நாலடியாரை ஒருவர் ஏற்றலை, நாலடியாரை ஒருவர் ஏற்றலை, பல சமண முனிவர்கள் இயற்றியது தான் இந்த நாலடியார். இந்த பல சமண முனிவர்கள் இயற்றிய நூலை வந்து தொகுத்தவர் யாருன்னா பதுமனார் என்பவர் தான் தொகுத்திருக்கார். யாரு? பதுமனார் என்பவர் தான் தொகுத்திருக்காரு. நாலடியார் பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் ஒன்று, நானூறு பாடல்களை கொண்டிருக்கும். இந்த நானூறு பாடல்களை இயற்றியவர் சமண முனிவர்கள். பல சமண முனிவர்களால் இயற்றப்பட்டிருக்கு. இந்த பல சமண முனிவர்கள் இயற்றியதை தொகுத்தவர் வந்து பதுமனார் என்பவர். ஓகேங்களா? அறம் சார்ந்த கருத்துக்களை கூறும் நாலடியார் வந்து அறம் சார்ந்த கருத்துக்களை கூறும் வெண்பா வகையை சார்ந்த நூல் தான் நாலடியார். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். வெண்பா வகையை சார்ந்த நூல் தான் நாலடியார். ஒவ்வொரு பாடலுமே நான்கு அடிகளை கொண்டிருக்கும். பேர்லேயே இருக்கு பாருங்க, நாலடியார். ஒவ்வொரு பாடலுமே நான்கு அடிகளை கொண்டிருக்கும். நானூறு பாடல் இருக்கு. இந்த நானூறு பாடலுமே நான்கு அடிகளை கொண்டிருக்கும். அதனால நாலடி நானூறு என்ற பெயர் இந்த நூலுக்கு உண்டு. நாலடி நானூறு என்ற பெயரும் இந்த நூலுக்கு உண்டு. வேறு சில பெயர்களும் இருக்கு பாருங்க. நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், இதெல்லாமே நாலடியாரின் வேறு பெயர்கள். மறுபடியும் பாருங்க, நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், இதெல்லாமே நாலடியாருடைய வேறு பெயர்கள். நாலடியாருடைய பிரிவுகள் பாருங்க. நாலடியார் எப்படிலாம் பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. பால், இயல், அதிகாரம். பால், இயல், அதிகாரம். என்னென்ன பாருங்க. பாலில் வந்து அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பிரிக்க மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இயல் வந்து பனிரெண்டு, இயல் வந்து பனிரெண்டு, அதிகாரம் வந்து நாற்பது அதிகாரம் கொண்டிருக்கு. நல்லா பாருங்க. அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கும். இயல் வந்து பன்னிரெண்டு இயல், அதிகாரம் வந்து நாற்பது அதிகாரம். இந்த நாற்பது அதிகாரம் பாருங்களேன். அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரங்கள், பொருட்பாலில் இருபத்தி நான்கு அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரங்கள். அறத்துப்பாலில் நாலடியார் பாருங்க, அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரங்களை கொண்டிருக்கு, பொருட்பாலில் இருபத்தி நான்கு அதிகாரங்களை கொண்டிருக்கும், இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரங்களை கொண்டிருக்கும். ஓகேங்களா? எல்லாம் கிளியராக தெரிஞ்சிருக்கணும்.
நாலடியாரின் முதல் இயல், நாலடியாரில் உள்ள முதல் இயல் வந்து துறவறவியல். என்ன இயல்? துறவறவியல். இங்க பாருங்க, திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு இந்த மூன்று நூலுமே முப்பெரும் அறநூட்கள் என்று கூறப்படுகிறது. முப்பெரும் அறநூட்கள் கேட்பாங்க. திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜி யு போப் அவர்கள். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் உள்ள ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார் மட்டும்தான். இந்த பதினெட்டு நூட்களில் ஒரே தொகை நூல் நாலடியார். தொகை நூட்கள்னா என்னன்னா பல ஆசிரியர்களால் எழுதப்பட்டு பல ஆசிரியர் பல பேரால் எழுதப்பட்டு ஒருவர் தொகுப்பது தான் தொகை நூல். ஏன்னா இந்த நாலடியார் வந்து பல சமண முனிவர்களால் எழுதப்பட்டிருக்கு. பல சமண முனிவர்களால் எழுதப்பட்டது தான் இந்த நாலடியார். அதனால் பதினேழு கீழ்கணக்கு நூட்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் தான். ஓகேங்களா? நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர், அறம் பொருள் இன்பம் என முப்பாலாக பகுத்தவர் தருமர். யாரு? தருமர். உரை கண்டவர், நாலடியாருக்கு உரை கண்டவர்கள் பாருங்க, தருமர், பதுமனார். பகுத்தவரே உரை உரை எழுதியிருக்காரு. அதே போல பதுமனாரும் உரை எழுதியிருக்காரு. நாலடியாருக்கு உரை கண்டவர் தருமரும் பதுமனாரும். அடுத்து நாலடியார் உரைக்களம் எனும் நூல் நாலடியாரின் உரைகளை கொண்டிருக்கான். என்ன நூல்னா நாலடியார் உரைக்களம் என்ற நூல். அடுத்து பாருங்க, நாலடியார் வந்து முத்தரையர் முத்தரையர் பற்றி கூறுகிறது. இது ஒரு சமூகம், முத்தரையர் சமூகத்தை பற்றி நாலடியார் கூறுகிறது. நாலடியாரை பற்றிய தகவல்கள் இது எல்லாமே எல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா புக்ஸ்லேருந்து தான் இந்த எல்லா பாயிண்ட்டுமே நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? மேற்கோள்கள் பாருங்கள், நாலடியாருடைய மேற்கோள்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஆலமரத்தினுடைய குச்சியும் வேப்ப மரத்தினுடைய குச்சியும் எப்படி பல்லுக்கு உறுதியாக உறுதியை தருகிறது, அதுபோல நான்கு அடிகளை உடைய நாலடியாரும் இரண்டு அடிகளை உடைய திருக்குறளும் வாழ்விற்கான நல்ல கருத்துக்களை நமக்கு தருகிறது. அடுத்து பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். இது இரண்டுமே திருக்குறளையும் நாலடியாரையும் சுட்டி காட்டுகின்ற ஒரு மேற்கோள்கள். அடுத்து பாருங்க, இந்த பாடல் வந்து நாலடியாரை பற்றி. கல்வி கரையில கற்பவர் நாட்சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே நீர் ஒழிய பாலுன் குறுகின் தெரிந்து. இது நாலடியாருடைய ஒரு பாடல். அடுத்து கல்வியே கல்வி அழகே அழகு, கல்வி அழகே அழகு, அகடூட யார்மாட்டு நில்லாத செல்வம் சகடகால் போல வரும். இதுவும் நாலடியாருடைய பாடல் தான். அடுத்து நம்ம பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள செய்யுள் பாடல்லாம் பார்க்கலாம்.
ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் பாருங்க. வைப்புழி கோட்படா வாய்த்து ஈயின் கேடில்லை. வைப்புழி கோட்படா வாய்த்து ஈயின் கேடில்லை. மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. விச்சை மற்று அல்ல பிற. இது வந்து கல்வியை பற்றிய ஒரு பாடல். அதாவது கல்வியை வைப்புழினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கல்வியை ஒரு பொருளாக சேமித்து வைத்தால் அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு பொருளாக சேமித்து வைத்தால் அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதான் வைப்புழி கோட்படா. வாய்த்து ஈயின் கேடில்லை. பிறருக்கு கொடுத்தாலும், பிறருக்கு வாய்க்கும்படி கல்வியை கொடுத்தாலும் நம்மிடம் அது குறையப் போவதில்லை. வாய்த்து ஈயின் கேடில்லை. அடுத்து பாருங்க, மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார். வவ்வார் என்பது கவருதல். கோபம் கொண்ட ஒரு அரசன் நம்மிடமிருந்து கல்வியை பிடுங்கவும் முடியாது. எப்படி கல்வியை ஒரு பொருளாக சேமித்து வைத்தால் அதை எடுத்துக்கொள்ளவும் முடியாது. பிறருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவதில்லை. கோபம் கொண்ட அரசன் நம்மிடமிருந்து கல்வியை பிடுங்கவும் முடியாது. இந்த கல்வியை, இப்படிப்பட்ட கல்வியை எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இந்த கல்வியை தன் மகன்களுக்கு சொத்தாக சேர்த்து வைத்தால் அதைவிட சிறந்த செல்வம் எதுவும் இல்லை. அதான் வாய்ப்புழி கோட்படா வாய்த்து ஈயின் கேடில்லை. மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஓகேங்களா? இது வந்து ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும். அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடல் வந்து ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? இது வந்து நட்பை பற்றிய ஒரு பாடல். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம். அதாவது அதாவது நாயினுடைய கால் விரல்கள் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குமோ அதுபோல சில நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க. ஆனால் எப்படி ஈனுடைய கால் சிறியதாக இருக்குமோ அந்த அளவுக்கு கூட அவங்க நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய நட்பு எதற்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நாயினுடைய கால் விரல்கள் எப்படி நெருக்கமாக இருக்குமோ அது போல் இருந்தாலும் அவங்க ஈக்கால் அளவுக்கு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஈனுடைய கால் அளவுக்கு கூட உதவி செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய நட்பு எதற்கு? செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. செய்னா தொலைவு, செய்னா தொலைவு. சிலருடைய நட்பு தூரம்தான் இருந்தாலும் நம்ம போய் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களால நம்மளுக்கு நிறைய நன்மை விளையும். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம். நல்ல நெருக்கமாக இருந்தாலும் கூட அவர்கள் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய நட்பு எதற்கு? சிலருடைய நட்பு தூரம்தான் இருந்தாலும் நம்ம போய் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நட்பண்பு நட்பண்பு உடையவர்கள் வந்து நமக்கு உதவி செய்வார்கள். அதனால் தூரமாக இருந்தாலும் அவங்களுடைய நட்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
அடுத்த பாடல் பாருங்க. அடுத்த பாடல் சிறப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல். இதுவும் கல்வியை பற்றிய ஒரு பாடல். இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விளக்குமால் தாமுலர கேடின்றால் எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. மம்மர்னா அறியாமை. இம்மை பயக்குமாம் ஈய குறைவென்றால் தம்மை விளக்குமாம் தாமுலர கேடின்றால் எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. இம்மை பயக்குமாம், இம்மைனா இந்த பிறவி, இந்த பிறவிக்கான பயனை தருவது கல்விதான். நமக்கு இந்த பிறவிக்கான பயனை தருவது கல்விதானா. ஈய குறைவென்றால் பிறருக்கு கொடுத்தாலும் கல்வி குறைய போவதில்லை, வளர்ந்துட்டு தான் போவோம். பிறருக்கு கொடுத்தாலும் கல்வி நம்மிடம் குறைய போவதில்லை, அது வளர்ந்துட்டு தான் போவோம். இந்த பிறவிக்கான பயனை தருவதும் கல்வி தான். பிறருக்கு அந்த கல்வியை நம்ம கொடுத்தாலும் அது நம்மிடம் குறைய போவதில்லை, வளர்ந்துட்டு தான் போவோம். தம்மை விளக்குமான், கல்வியானது தம்மை யாரென்றே தமக்கு விளக்கும், அதான் தம்மை விளக்குமாம். தாமுலர கேடின்றால் நம்மளுடைய உயிர் இருக்கும் வரை இந்த கல்வியால் நமக்கு ஒருபோதும் கேடில்லை, அதான் தாமுலர கேடின்றால். இம்மை பயக்குமாம் ஈழ குறைவின்றால் தம்மை யாரென்று விளக்கும், உயிர் உள்ள உயிர் உள்ளவரை இந்த கல்வியால் நமக்கு ஒருபோதும் கேடில்லை, அதான் தாமுலர கேடின் கேடின்றால். எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. எந்த உலகத்தில் போய் பார்த்தாலும் கல்வியைப் போல அறியாமை அகற்றக்கூடிய ஒரு மருந்து இல்லையா. ஓகேவா? எந்த உலகத்திலையும் கல்வியைப் போல அறியாமை அகற்றக்கூடிய மருந்து கண்டதில்லையா. அதான் இந்த பாடலில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து. ஓகேங்களா? இம்மை பயக்குமாம் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமாம் தாமுலர கேடின்றால் எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. அவ்வளோதான் நண்பர்களே, நாலடியாரை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து முடித்து விட்டோம். நன்றி.